சிவரஞ்சனி, இன்னைக்கு பருவ காலங்கள் பாட்டு சொல்லலாமா?
சரிங்க டீச்சர்.
என்ன மாதம் இது?
மார்ச் மாதம்.
பாடத்திட்டம் என்ன?
பருவ
பாடத்திட்டம் என்ன?
பருவகாலங்கள்.
பருவ காலங்கள். பருவ காலங்கள் பாட்டு சொல்லுங்க பாப்போம்.
கோடை காலம் வந்தது, கொடுத்து மயில சுட்டது, கால செருப்பை போட்டு
காதத்தூரம் போனேனே.
காலத்துடன் போனேனே.
ஆ.
மழை காலம் மழை காலம் வந்தது, மழை நின்றாய் பெய்ந்தது, கையை குடை பிடித்து கடைக்கு நானும் சென்றேனே. குளிர்காலம் வந்தது, குளிர் காற்று வீசியது, சட்டங்குள்ளாம் போட்டு சுசாய் படுத்து தூங்கிறேனே.
Very good. அடுத்து வா சுபஸ்ரீ, எந்திரிச்சு வா. சுபஸ்ரீ, என்ன மாதம் இது?
மார்ச் மாதம்.
பாடத்திட்டம் என்ன?
பண்டிகைகள்.
பருவ காலங்கள்.
பருவ காலங்கள்.
ஆ, பருவ காலங்கள் பாட்டு சொல்லுங்க பாப்போம். கோடைக்காலம் வந்தது.
கோடை காலம் வந்தது, கொளுத்தி வெயில் சுட்டது, காலி செருப்பை போட்டு பாவத்துரம் போனேன்னு. மழை காலம் வந்தது, மழையை நின்றால் பெய்ந்தது, கை கொடையை பிடித்து
கடைக்கு நானும் சென்றேனே.
கடைக்கு நானும் சென்றேனே. குளிர்காலம் வந்தது. குளிர்காலம் வந்தது, குளிர்ந்தி காற்று வீசியது, சட்டரங்குள்ளாம் போட்டு தோசை படுத்து தூங்கிறேனே.
ஆ, very good. Varshika வந்து சொல்லுங்க பாப்போம். என்ன மாதம் இது?
மார்ச் மாதம்.
பாடத்திட்டம் என்ன?
பருவ காலங்கள்.
பருவ காலங்கள் பாட்டு சொல்லுங்க பாப்பா. கோடைக்காலம் வந்தது.
கோடை காலம் வந்தது, கொளுத்து மழையை சுட்டது, காலை செருப்பி போட்டு பொண்ணென்ன.
சுபிக்ஷா. இனியா.
மழை காலம் வந்தது, மழை ரெண்டா பேச்சது, கையை குட்டை பிடித்து கடைக்கு நான் சென்றேன்னு. குளிர் காலம் வந்தது, குளிர் காற்று வீசியது, சட்டை புல்லா போட்டு பசப்பட்டி தூங்கினேன்.
Very good. எல்லாருமே நல்லா சொன்னாங்க. கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. குழந்தைகளா கிளாப் பண்ணுங்க.